அவர் ஏடிஎம்கேவா இருந்தாலும் பாஜகவா இருந்தாலும் நயினா நாகேந்திரனுக்குன்னு சில ஓட்டுகள் விழும்.
குரலி வித்தையா?
அதுதான் கடந்த முறை அவர் எம்எல்ஏ ஆக்குச்சுன்னா சொன்னாங்க. ஸோ அவருக்கு அந்த ஆசை இருக்கிறது. அவர் வந்து அரசியலில் புதிதாக சேர்ந்த பாஜகவில் அரசியலுக்கே புதிதாக இருக்கக்கூடிய அண்ணாமலையின் கீழ் செயல்படுவாரா?
இது சூது கிடையாது சார், பயப்படாதீங்க. Just time pass. ஒரு
அப்படின்லாம் ஆரம்பத்தில் பேசினாங்க. இல்லை இல்லை கொஞ்ச காலத்தில் அவருக்கு தலைவர் பதவி கொடுத்துருவாங்கன்னு சொல்லி தான் அவர் சேர்ந்திருக்காருங்கிற மாதிரி ஒரு செய்தி ஒன்று வந்தது.
போயிரு, அது உனக்கு ரொம்ப நல்லது.
இல்லை கொஞ்ச காலத்தில் அவருக்கு தலைவர் பதவி கொடுத்துருவாங்கன்னு சொல்லி தான் அவர் சேர்ந்திருக்காருங்கிற மாதிரி ஒரு செய்தி ஒன்று வந்தது.
ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டாரையா.
வானதி சீனிவாசனுக்கும் ஒரு மேற்கு மண்டலத்தில் நம்ம விட வயது ரொம்ப குறைந்த அண்ணாமலை கிடைக்கும் போது ஏன் நமக்கு கிடைக்கக்கூடாது?
கேண்டில் பண்றதுக்கு ஒருத்தன்
தமிழிசைக்கு பிறகு நமக்கு ஒரு லேடிங்கிற முறையில் வாய்ப்பு கிடைக்கும்னு எதிர்பார்த்தாங்க.
அண்ணா உங்க இருநூறு ரூபா வந்துருண்ணே, உங்க இருநூறு ரூபா வந்துரும் இன்னைக்கு, கவலைப்படாதீங்க.
இப்பயும் அவங்க அந்த ரேஸ்ல இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்களே வானதி சீனிவாசன் கூட அந்த வாய்ப்பு இருக்குன்னு என் பேட்டிலே நீங்க சொன்ன எனக்கு நினைவு இருக்கு.
நீங்க நல்லா பேசிட்டீங்க அண்ணா, ஒரு நிமிஷம் மூணு நிமிஷம் பேசுனீங்க, சந்தோஷமா இருப்பாங்க அறிவாலயத்துல. ரெண்டாயிரமா வாங்கிக்கோங்க.
வானதி சீனிவாசனை பத்தி இன்னொரு செய்தியும் ஓடிக்கொண்டிருக்கின்றதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து அகில இந்திய தலைவராக, பிஜேபியினுடைய தலைவராக கூட மாறின முதல்
பண்றணும் பீலா விடணும் அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
முதல் முறையாக ஒரு பெண்மணி பிஜேபியினுடைய தலைவராக ஆவதற்கு, அகில இந்திய அளவில் ஆவதற்கு வாய்ப்பு யாருக்குன்னு பாத்தீங்கன்னா
சார் ஒரு கேன
பிஜேபியினுடைய தலைவராக ஆவதற்கு, அகில இந்திய அளவில் ஆவதற்கு வாய்ப்பு யாருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்பர் ஒன் நிலைமையில இருக்கிறதுங்கிறது வானதி சீனிவாசன் தான்.
டேய், உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நான் இங்க இருக்கும்போது நீ வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கல. நான் அக்காங்கும் போது நீ அம்மாங்கிற திட்டம் போட்டு வேலை செய்றியா நீங்க?